இங்க என்ன ஸ்பெஷல்னா ஒரு கூறு பத்து ரூபா அப்படின்னு தராங்க.
ஒரு கிலோ எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் விற்கிற இந்த காலகட்டத்துல வெறும் பத்து ரூபாய்க்கு ஒரு கூறு அப்படின்னு தரதுல பெரிய விஷயங்க.
ஐயா ஆடு விற்க வந்துருக்கீங்களா?
ஆமாங்க, ஆடு விற்க வந்துக்கிறோம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நாற்பது பத்து வருஷமா வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
பாக்கிறதுக்கு தான் சிம்பிளா இருக்கிறீங்க, ஆனா பெரிய வியாபாரி ஆட்டுக்குது. நானே ஏதோ ரெண்டாயிரம் பிடிச்சிட்டு வந்துருக்கிறேன்னு நினைச்சேன். மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு வாய் போட்டோம்னா இட்லி தான் பூ மாதிரி இருக்குன்னு பார்த்தா இதுவும் பூ மாதிரி இருக்கு.
இந்த பூதப்பாடி சந்தையில ஆட்டு வியாபாரமும் பயங்கர ஃபேமஸுங்க.
கத்து
ஆட்டுக்கறியும் சந்தைக்கறியும் எவ்வளவு ஃபேமஸோ அதே மாதிரி பலகாரமும் ஃபேமஸ் தாங்க.
பாருங்க, இந்த வடை வந்து ஒரு ரூபாய் ரேட்டு கூட இல்ல, ஒரு ரூபாய்க்கு கம்மியா கொடுக்குறாங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னா பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன், ஆட்டுக்கறி கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க என்ன ஸ்பெஷல்னா ஒரு கூறு பத்து ரூபா அப்படின்னு தராங்க. நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், இங்க பயங்கர ஃபேமஸ் கூறு பத்து ரூபா நீங்க கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஒரு கிலோ ஆட்டுக்கறி எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிற அந்த டைம்ல ஒரு கூறு பத்து ரூபான்னு கொடுக்குறாங்க. அது எங்களுக்கும் ஆச்சரியமா தான் இருந்தது. அதனால தான் டீட்டெயில்ஸ் கேட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இந்த சந்தை எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா பூதப்பாடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல தாங்க இருக்கு. பூதப்பாடி எங்க இருக்குன்னா அந்தியூர்ல இருந்து ஜஸ்ட் பத்து கிலோமீட்டர்லயே இருக்குதுங்க. இந்த சைடு பார்த்தோம்னா பவானில இருந்து ஜஸ்ட் இருபது கிலோமீட்டர்ல, மேட்டூர்ல இருந்து பார்த்தோம்னா ஜஸ்ட் இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ஏரியால எங்க இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை கண்டா இங்க வந்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு ஒரு ஆட்டுக்கறி கூறு கிடைக்கும். நீங்க மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. எல்லாம் காட்டுறேன், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு கிலோ எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் விற்கிற இந்த காலகட்டத்துல வெறும் பத்து ரூபாய்க்கு ஒரு கூறு அப்படின்னு தரதுல பெரிய விஷயங்க. கண்டிப்பா இந்த சைடு வந்தா விசிட் பண்ணாம போகாதீங்க, மறக்காம வாங்கிட்டு போங்க. ஒரு இரநூறு ரூபாய்க்கு வாங்கினாவே ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு போதுங்க. இது மட்டும் இல்லாம ஒரு அரை கிலோ கறி வாங்கிக்கோங்க, அதுவும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க.
ஐயா ஆடு விற்க வந்துருக்கீங்களா?
ஆமாங்க, ஆடு விற்க வந்துக்கிறோம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நாற்பது பத்து வருஷமா வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
பத்து வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ
சரி, வார வாரம் இங்க வந்துடுறீங்களா?
ஆமாம், வரோம்.
இந்த சந்தை மட்டும் தானா இல்ல வேற சந்தைக்கும் போவீங்களா?
எல்லா சந்தைக்கும் போவோம்.
எல்லா சந்தைக்குமே. எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
கொளத்தூர், இந்த இது கன்னிவெடி.
கொளத்தூர், எங்க?
கன்னிவெடி.
ஆ, கன்னிவாடியா?
ம்.
ஆ ஓகே, கன்னிவாடி.
அப்புறமேலு இந்த கரூர் எல்லாம் போவோம்.
ஆ, எல்லா ஊருமே போயிடுறீங்க.
ஆ,
சரி சரி. வா வாங்கி விற்கிறீங்களா இல்லை நீங்களே வளர்த்துறீங்களா?
வாங்கிட்டே வைப்போம்.
வாங்கி வாங்கி வித்துறீங்க.
ஆமாம், வந்துடுவோம்.
வார வாரம் இங்க வந்துடுறீங்களா? என்ன டைமுக்கு வருவீங்க இங்க?
அது காலையில் ஒரு ஏழு மணிக்கு வந்துடும்.
காலையில ஏழு மணிக்கு வருவீங்க.
ம்.
எத்தனை மணி வரைக்கும் ஆடு விற்பீங்க?
பத்து மணி பதினொரு மணிக்கு வச்சுட்டு போயிடும்.
பத்து மணி பதினோரு மணியா? எத்தனை ஆடு இன்னைக்கு கொண்டு வந்துருக்கிறீங்க?
இன்னைக்கு ஒரு முப்பது நாள் கொண்டாந்தோம்.
முப்பது ஆடா? எத்தனை வித்து இருக்குது இப்ப?
நல்லா வித்தாச்சு.
எல்லாம் வித்தாச்சு.
இருபத்தி ஏழு விட்டு
இருபத்தேழு வித்தாச்சா? என்ன எத்தனை இருக்குது?
இன்னொரு இன்னொரு மூணு இருக்குது.
ஆ, பாக்கிறதுக்கு தான் சிம்பிளா இருக்கிறீங்க, ஆனா பெரிய வியாபாரி ஆட்டுக்குது. நானே ஏதோ ரெண்டாயிரம் பிடிச்சிட்டு வந்துருக்கிறேன்னு நினைச்சேன். சரியான டேலண்ட்டு.
ஆ,
சரி சரிங்க. உங்க வீடு எங்க இருக்கு?
அங்கே குதிரை மேல்.
குதிரைகள் மேடா? அங்கிருந்து இங்க வந்துடுறீங்க.
ஆ ஆ, டம்பா.
எப்படி ஆட்டோல வருவீங்களா? ஓ, டெம்போ ரெகுலரா எடுத்துட்டு வந்துடுவீங்க.
ஆ
சரி சரி, பாக்கிறதுக்கு தான் சிம்பிளா இருக்கிறீங்க. சரி சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ.
இட்லியும் குடலும் கொடுத்துட்டாங்க, சாப்பிட போறோம். வாங்க சாப்பிடலாம். உங்களை விட்டுட்டு எப்படி சாப்பிடுறது? சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம ஃப்ரெண்டு இன்ஸ்டா ஃபாலோவர் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாரு, இப்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு. நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
இட்லி, முட்டை ஆம்லேட், அது கரண்டி ஆம்லேட்.
ஆ, கரண்டி ஆம்லெட்டா? ஆமா, இங்க ஏதோ கரண்டி ஆம்லெட் தான் ஃபேமஸ்ன்னு சொல்றாங்க. நம்ம மேட்டூர் சைடு அந்த சைடுலாம் நாங்க பார்த்ததில்ல, இங்க தான் இருக்கு.
அங்கெல்லாம் இல்லை, இங்கே தான் அது.
வேற எங்கேயும் இருக்கிறதில்ல. இந்த ஏரியாவில் மட்டும்தான் கிடைக்குமா?
ஆ, இந்த பூதப்பாடி மட்டும் தான்.
போதப்பாடி மட்டும்தான். ஓகே ஓகே, நானும் சொல்லியிருக்கேன், வரட்டும் டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்க அப்படியே எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. எங்க வீட்டுல பாறாங்கல்ல அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். இங்க பாருங்க, அப்படியே பூ மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க, அப்படியே குடலோட மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு வாய் போட்டோம்னா சூப்பரா இருக்குங்க. கரண்டி ஆம்லெட் வந்துருச்சு பாருங்க. கரண்டி ஆம்லெட்டுங்கிறது இங்க மட்டும்தாங்க கிடைக்குது. எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயோ கிடைச்ச மாதிரி கேள்விப்பட்டிருந்தேன். இந்த பூதப்பாடி சந்தைனாவே கரண்டி ஆம்லெட் தாங்க பயங்கர ஃபேமஸ். ஒரு வேளை இங்க வந்தீங்கன்னா மறக்காம இங்க வந்து சாப்பிடாம போகாதீங்க. இட்லி தான் பூ மாதிரி இருக்குன்னு பார்த்தா இதுவும் பூ மாதிரி இருக்கு, சூடா இருக்கு. கரண்டை கொண்டு போய் அப்படியே அடுப்புல வச்சு அப்படியே சூடு பண்றாங்க. பயங்கர சூடா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பரா இருக்குங்க. அப்பதான் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்கு.
கரண்டி ஆம்லெட் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கரண்டி ஆம்லெட் அப்படிங்கிறது பூதப்பாடி சந்தையில் மட்டும்தாங்க கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயோ கேள்விப்பட்டதில்ல. ஒருவேளை நீங்க யாராவது கேள்விப்பட்டிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
இந்த பூதப்பாடி சந்தையில ஆட்டு வியாபாரமும் பயங்கர ஃபேமஸுங்க. காலையில அஞ்சு மணிக்கு வந்தோம்னா எந்த ஆடு வேணுமோ எல்லா வகையுமே இங்க கிடைக்குங்க. காலையில அஞ்சு டு பத்துக்குள்ள வந்தோம்னா ஆடு வந்து சின்ன ஆடா இருந்தாலும் சரி, பெரிய ஆடா இருந்தாலும் சரி, வளர்க்கறதுக்கா இருந்தாலும் சரி, வெட்டுறதுக்கா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இங்க ஆடு கிடைக்குங்க.
தம்பி உங்க பேர் என்ன?
மகேந்திரன்.
மகேந்திரனா?
ம்.
எத்தனை நாள் ஆடு விற்க வந்துட்டு இருக்கிற?
தெரியல அவங்க.
எல்லாம் சொல்லுடா, ஒரு சத்தமா பேசு.
ஒரு மாசம். ஒரு மாசம்.
சரி சரி, இதெல்லாம் நீயே வளர்த்துறாடா இல்ல
இல்ல அவங்க.
வாங்கிட்டு வந்து விற்கிறாடா?
ம்.
சரி, ஆட்டோல வந்துடுறீங்களா?
ஆ.
எந்த ஊர்ல இருந்து வர?
போனாச்சு.
பூனாச்சில இருந்து இங்க வர. வார வாரம் வந்துடுவியா?
ம்.
கத்து. ஏய் கத்த மாட்டேங்குது. எங்க சென்ட்ரல். ஆமா, மொத்த சந்தையுமே அழுக்க வாங்கிட்டேன். ஆ சரிங்கண்ணா.
பூதப்பாடி சந்தையில ஆட்டுக்கறியும் சந்தைக்கறியும் எவ்வளவு ஃபேமஸோ அதே மாதிரி பலகாரமும் ஃபேமஸ் தாங்க. இங்க சமோசா எல்லாமே இங்கேயே வந்து நம்ம கண் முன்னாடியே போடுறாங்க.
கச்சாயம் எப்படிங்கக்கா?
ஒரு பீஸ் அஞ்சு ரூபா.
பீஸ் அஞ்சு ரூபா.
ஆமாம்.
அந்த வடை
வடை அஞ்சு வடை பத்து ரூபா.
அஞ்சோட பத்து ரூபா.
ஆ, ஆமாங்க.
அப்போ ஒரு வடை ரெண்டு ரூபா தான். பாருங்க. இதுங்கக்கா பஜ்ஜி?
மூணு பீஸ் பத்து ரூபா.
பஜ்ஜி மூணு பீஸ் பத்து ரூபா.
ஆமாம்
பரவாயில்லையே, எல்லா இடத்துலயும் அஞ்சு ரூபா ஒரு பஜ்ஜி, இங்க மூணு பீஸ் பத்து ரூபாயா?
ஆமாம்.
சூப்பருங்கக்கா. இது
இது மூணு பீஸ் பத்து ரூபா.
போண்டா மெதுவடையாங்கக்கா?
இது ம- வெங்காய போண்டா.
ஆ, வெங்காய போண்டா எவ்வளோங்கக்கா?
மூணு பீஸ் பத்து ரூபா.
மூணு பீஸ் பத்து ரூபா.
ஆமாம்.
சமோசாங்கக்கா?
சமாசா ரெண்டு பத்து ரூபா. அஞ்சு ரூபா பீஸ்.
ரெண்டு பத்து ரூபா. ஒரு பீஸ் அஞ்சு ரூபா.
ஆமாம். வடை பத்து ரூபா.
பன்னெண்டோட பத்து ரூபா.
ஆமாம்.
அப்போ மக்களே மக்களே பாருங்க, இந்த வடை வந்து ஒரு ரூபாய் ரேட்டு கூட இல்லை, ஒரு ரூபாய்க்கு கம்மியா கொடுக்குறாங்க. பன்னெண்டு வடை பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
சந்தையெல்லாம் சுத்தி பார்த்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்க. அதனால டீ குடிக்கலாம்னு வந்தோம். அக்கா பார்த்தா ஸ்டைலா டீ ஆத்திட்டு இருக்கிறாங்க. சாரி, இப்ப பால் ஆத்திட்டு இருக்காங்க. அந்த டம்ளருக்கும் இந்த டம்ளருக்கும் உள்ள கேப் பார்த்தோம்னா சூரியனுக்கும் பூமிக்கும் உள்ள இடைவெளி இருக்கும் போலங்க. அவ்வளோ தூரமா தூக்கி ஊத்துறாங்க.
இருபது இருபது வருஷமாக வச்சுருக்குறேங்க.
அண்ணா, கடை எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க? இருபது வருஷமா வச்சிருக்கீங்க. நீங்களே தனியா பாத்துக்கிறீங்க?
எல்லாமே சொந்த வளர்ப்புங்க, எல்லாமே நாங்களாக அடிக்கிறது.
ஆ, நீங்களே அடிக்கிறது. ஓ, இது எல்லாமே நீங்களே செய்யறது தான்.
ஆமாங்க.
இந்த மம்டியில் என்ன ரேட் வருதுங்கண்ணா?
மம்முட்டி முந்நூற்றம்பது ரூபா வருங்க புடியோட.
பொடியோட சேர்த்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்.
முந்நூற்றம்பதுங்க.
கத்திங்கன்னா
கத்தி ஐநூறுங்க, நானூறு, நானூறு, இரநூத்தம்பது, குவாலிட்டி பொறுத்து இருக்குதுங்க.
ஐநூறு, நானூறு. ஆ ஓகே, குவாலிட்டி பொறுத்து இருக்கு.
ம்.
மக்களே இங்கே பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக எல்லாம் ஃப்ரெஷ்ஷான இதாக இருக்கு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான காயாக இருக்கு பாருங்க.
இப்பதான் செடியில இருந்து பறிச்சுட்டு வந்த மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. ஆயாத்தான் வெக்கப்படுறாங்க பேச சொன்னா. பேசுங்க பாட்டி, பேச மாட்டாங்க, கோச்சுக்கிட்டாங்க, பேச மாட்டாங்க. அதனால நான் தான் பேசி ஆகணும். பார்த்துக்கோங்க, எது எடுத்தாலும் இருபது ரூபா தான். உருளைக்கிழங்கு, அவரைக்காய், மிளகா, இது பாருங்க இஞ்சி. இந்த கொத்தமல்லி தழை எப்படி பாட்டி? பத்து ரூபாயா? ஒரு கட்டு பத்து ரூபா. இது புதினா தழை அதுவும் பத்து ரூபா. கருவேப்பிலையும் பத்து ரூபா. இதெல்லாம் எது எடுத்தாலும் பத்து ரூபா. இதெல்லாம் இருபது ரூபா. ஓ, அதெல்லாம் பெரிய கட்டெல்லாம் இருபது ரூபா. அதோட இது கொஞ்சம் நல்லா அதிகமா இருக்கும். ஓகேங்க
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் மற்ற கடைகளில் கொடுக்கறத விட முப்பது பர்சன்ட் கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இப்போ மற்ற கடைகளில் வாங்கினா நூறு ரூபாய் ஒரு பொருள் அப்படின்னா இங்க வந்து எழுபது ரூபாய்க்கோ இல்லை அறுபது ரூபாய்க்கோ வாங்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கங்க அண்ணா.
உங்க பேர் என்ன?
என் பேர் சுரேஷ்குமாருங்க.
சுரேஷ்குமார் அண்ணா. சரி சரி. எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் எங்களுக்கு அப்பா காலத்துலேருந்து ஐம்பது வருஷம் பண்ணிட்டு, நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
மொத்தமா ஐம்பது வருஷமா. ஐம்பது வருஷம் பாரம்பரியம் வேணும் கடை.
நாங்கள் இருபத்தஞ்சு வருஷமா
ஆ, பத்து பத்து ரூபாய்க்கு ஆட்டுக்கறி கூறு கொடுக்குறீங்களா? அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதாங்கண்ணா?
இப்படி இதில் கழிக்கிறது தானுங்க.
ஆ ஆ சரிங்க.
பத்து ரூபாய் அறுக்கிறோம். ஜவுளி எலும்பு இதுதான் கூட தான் கூட கறி கொஞ்சம் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஆ சரிங்கண்ணா. ஆ ஓ ஆ ஓகேங்க. இப்போ தனியாக எடுத்தோம்னா எழுநூறுபா ஆகும். ஒரு அரை கிலோ எடுத்துட்டு சும்மா எக்ஸ்ட்ரா ஒரு இரநூறுவாய்க்கு எடுத்தாலும் ஒரு கிலோ வந்துடும்.
ஒரு நூறு ரூபாய்க்கு எடுத்தாங்க ஒரு கிலோ தாண்டுங்க, கன்ஃபார்மாக தாண்டும்.
ஆ கிட்டத்தட்ட அறுநூறுவாய்க்கு எடுத்தா ஒன்றரை கிலோ இதில் கறியோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி குழம்பு வச்சுக்கலாம்.
வந்துருங்க வந்துருங்க.
ஓகேங்கண்ணா. அண்ணா, இந்த பத்து ரூபாய்க்கு கூறு வைக்கிறீங்கல்ல, அது இந்த சந்தை மட்டும் தானே வேற ஏதாவது சந்தை?
இல்லைங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்க.
ஞாயிற்றுக்கிழமையா? ஞாயிற்றுக்கிழமை எந்த குரு ரெட்டியூர் சந்தை.
ஞாயிற்றுக்கிழமை குரு ரெட்டி சார். ஆமாங்க
ஓ, குரு ரெட்டியூர் சந்தையில ஞாயிற்றுக்கிழமை, இங்க வந்து செவ்வாய்க்கிழமை ரெகுலரா.
ஆமாங்க,
ஆனா இந்த ரெண்டு ரெண்டு சந்தையில மட்டும் தானேங்கண்ணா?
ரெண்டு சந்தை தாங்க. ரெண்டு சந்தை தான் நாங்கள் குருடி லோக்கலுங்க.
ஓகே.
அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள பண்ணிக்கிறோம்.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா.
வாரத்தில் நாலு நாள் கடை போடுறோம்.
ஆ சரிங்க
வேற எதாவது வேற எது மாதிரி பண்ணாலும் பண்ணி தருவோம்.
அண்ணா. உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து எண்பத்தெட்டு எழுபது எண்பது அறுபத்தொம்பது பத்தொன்பது.
ஆ மக்களே பார்த்துக்கோங்க, எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அண்ணன் கம்மி பண்ணி ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணி தர்றாரு. அதுவும் பல்கா வாங்கினா, தனியாக வாங்கினா கிலோ எழுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாரு. ஆனா வந்து பல்கா வாங்கினீங்கன்னா அறுநூறு ரூபாய் ரேஞ்சுக்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றாரு. இன்னும் ஆடு வேணும் அப்படின்னு இருந்தாலும் இவரை கான்டாக்ட் பண்ணுங்க. இவரோட நம்பரை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், மறக்காம இவரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அந்தியூர்ல இருந்து ஜஸ்ட் பத்து கிலோமீட்டர்லயே அந்த சந்தை இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை கண்டா இங்க வந்து சந்தை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையும் பத்து ரூபா கூறு போடுறாரு. அது வந்து குரு ரெட்டியூர்ல இருக்கு. இது எல்லாமே அந்தியூர் ஏரியால இருந்து யார் இருந்தாலும் வாங்க. பவானில இருந்து ஜஸ்ட் இருபது கிலோமீட்டர்லயே இருக்கு. வந்தீங்கன்னா பத்து மணிக்கு வந்தீங்கன்னா ஒரு கிலோ வேணும்னாலும் இருநூறு ரூபாய்க்கு ஆட்டுக்கறிங்க. கோழிக்கறியே இருநூத்தி இருபது ரூபாய்க்கு இருக்கிற இந்த டைம்ல ஆட்டுக்கறியே ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கு தராங்க. பாருங்க, இதெல்லாம் எங்க கிடைக்கும். மறக்காம வந்தீங்கன்னா அண்ணன் நோட் பண்ணிக்கோங்க. சந்தையில இருந்து உள்ள வந்தீங்கன்னாவே அண்ணன் சிரிச்ச முகத்தோட இருப்பாரு. வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி அப்படி ஒரு கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் இவரோட நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஆட்டுக்கறி பத்து ரூபாய்க்கு ஒரு கூறு எப்படி தராங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக காட்டிட்டோம். அப்புறம் பூதப்பாடி சந்தையிலையும் என்னென்னலாம் ஸ்பெஷல், என்னென்னலாம் தராங்க, காய்கறி எவ்வளோ ஸ்பெ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, அது மட்டும் இல்லாமல் பலகாரம்லாம் எப்படி போடுறாங்க, எல்லாம் டீட்டெயிலாக காட்டியிருக்கோம். மறக்காம நீங்க அந்தியூர், பவானி, மேட்டூர் இந்த ஏரியாவில் எங்க இருந்தாலும் பக்கம் தாங்க, வந்து பாருங்க. நீங்க ஒருவேளை ஆடு வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா இங்க எப்போ வரணும்னா செவ்வாய்க்கிழமை காலையில அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆடு சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் பத்து மணி வரைக்கும் கூட இருப்பாங்க. நீங்க ஆடு வாங்கி வெட்டுறதா இருந்தாலும் சரி, குட்டி ஆடு வாங்கி வளர்த்துறதா இருந்தாலும் சரி, எல்லா வகையான ஆடும் இருக்கு. செம்மறி ஆடு, வெள்ளாடு, எல்லா வகையான ஆடுமே இங்க இருக்கு. மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. கூறு பத்து ரூபான்னு வாங்குற ஐடியால இங்க வந்தீங்கன்னா காலையில பத்து மணிக்கு வாங்க போதும். பத்து மணில இருந்து தான் கூறு கறி தராங்க. நீங்க நேரமா ஆறு மணிக்கே கிளம்பி வந்துட்டு எங்க கூறு போடவே இல்லை அப்படின்னு சொல்லி என்ன திட்டாதீங்க. ஏன்னா இங்க பத்து மணிக்கு மேல தான் பத்து ரூபா கூறு வந்து கிடைக்கும். மற்றபடி ஆட்டுக்கறி நார்மலா எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஆறு மணிக்கு வரலாம், அஞ்சரைக்கு வரலாம், அந்த டைம்ல இருந்தா கிடைக்கும். ஆனா பத்து மணிக்கு மேல தான் பத்து ரூபா கூறு கிடைக்குங்க. மறக்காம இதை நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி கூறு பத்து ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு அஞ்சு வகையான கறி குழம்பு, இந்த மாதிரி குறைவான விலையில இருக்கிற ஹோட்டல்லாம் தேடி போய் நான் வீடியோஸ் போட்டுட்டே இருப்பேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் மட்டும் டச் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டே இருக்கும். மீண்டும் இதே போல் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.